வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மூலிகை சாம்பிராணி தாங்க. இதுக்கு ஒரு 5 பொருள் இருந்தால் போதுங்க, நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுக்கு நான் வந்து வெண்கடுகுன்னு எடுத்திருக்கேன். இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். வெண்கடுகு கடுகு மாதிரியே கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கும். இது பேர் வந்து வெண்கடுகு. அடுத்தது வந்து நாய்க்கடுகுன்னு பேர். எல்லாமே கண் திருஷ்டிக்காக தாங்க. நாய்க்கடுகுன்னு பேர். இதே எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரு 50 50 எடுத்துக்கலாம். இது வந்து மருதாணி விதை. மருதாணி விதை வந்து மகாலட்சுமி, மருதாணின்றது மகாலட்சுமி அம்சம். இதோட விதையை எடுத்துக்கோங்க. அடுத்தது சாம்பிராணி, எந்த சாம்பிராணி வேணாலும் சாம்பிராணி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து இது கருப்பு குங்குளியன்னு பேர். கருப்பு குங்குளியம் வெள்ளை குங்குளியன் ரெண்டு இருக்குது. இந்த கருப்பு வாங்கினீங்கன்னா பொடியை நைஸாக அரைக்க முடியும். இந்த மாரி வெள்ளை கலர்லேயும் இருக்கும் குங்குளியம். இது வந்து கொஞ்சம் பிசுன் மாதிரி கிடைக்கும் நசுக்குனிங்கன்னா. அதனால் நீங்கள் கருப்பு குங்குளியமே எடுத்துக்கோங்க. இதை நல்லா வெயிலில் அஞ்சையும் காய வச்சுட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஒரு அம்மியில் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் மிக்சியில் தான் லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். காய வச்சு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை தான் நம்ம வந்து சாம்பிராணியாக யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இதுக்கு நான் வந்து ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கேன். நமக்கு நெருப்பு கறி அடுப்புலாம் கிடையாது. அதனால் கொட்டாங்குச்சி எடுத்து அதை நல்லா ஸ்டவ்லேயே நம்ம அதை நல்லா எரிய வச்சு எடுத்திங்கன்னா இந்தமாரி இதுக்கு வந்து நெருப்பு கிடைக்கும். இந்த நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு இந்த ஒரு 2 கொட்டாங்குச்சி எடுத்திங்கன்னா கொஞ்சம் நிறைய வரும். நான் இப்போ ஒரே ஒரு கொட்டாங்குச்சி தான் கேஸ் ஸ்டவ்வில் தான் எரிய வச்சு பாருங்கள், நல்லா தணல் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த சாம்பிராணியை நம்ம அதில் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ புகை வருது. இது வந்து வெடிக்கும் கடுகு, இந்த வெண்கடுகுலாம் இருக்குல்ல, அதனால் நல்லா சத்தம் கேட்கும், நல்லாவே வெடிக்கிற சத்தம் கேட்கும். இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு நம்ம வீடு ஃபுல்லாக போட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற திஷ்டிலாம் அகலும். இந்த சாம்பிராணி நமக்கு மூலிகை சாம்பிராணின்றதுனால நம்ம அதை சுவாசித்தாலும் ஒன்றும் ஆகாது. இது நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில இந்தமாரி மூலிகை சாம்பிராணி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.